வணக்கம் மக்களே. இந்திய ராணுவத்தை துச்சமா பேசியிருந்தாரு ஷாஹித் அஃப்ரிடி. ஆனா இதுக்கப்புறம் இந்தியாவை பத்தியும் இந்திய ராணுவத்தை பத்தியும் பேசுறதுக்கான தைரியம் கொஞ்சம் கூட அவருக்கு இருக்க போறது இல்ல. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கான தரமான பதிலடிதான். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆசிய கண்டத்தோட பரம எதிரிகளா பாவிக்கப்படுறாங்க. இருந்தாலும் இந்தியா மேல அப்பப்போ பாகிஸ்தானை சேர்ந்தவங்க தாக்குதல் நடத்துறத வழக்கமா தான் வச்சிருக்காங்க. அதனால 2008க்கு அப்புறமா பாகிஸ்தானுக்கு போயிட்டு cricket விளையாடுறத நிறுத்தி இருந்தாங்க இந்தியா. 2012க்கு அப்புறம் இருதரப்பு தொடர்கள்ல மோதுவதையும் முற்றிலுமா நிறுத்திட்டாங்க. அந்த சூழ்நிலையில சமீபத்துல ஜம்மு காஷ்மீர்ல இந்திய சுற்றுலா பயணிகள் மேல பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தினாங்க. அதனால இந்தியாவை சேர்ந்த 26 அப்பாவி உயிர்கள் இயற்கை எய்தினாங்க. மொத்த இந்தியர்களையும் சோகத்துல ஆழ்த்தின ஒரு சம்பவம் தான் அது. அதனால கோபமடைந்த இந்திய அரசாங்கம் சிந்து நதியில தண்ணீர் வழங்கியதை நிறுத்தினாங்க. அதோட பாகிஸ்தான் மேல பல அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு எதிராக பொய் செய்திகளை பரப்பக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த நபர்கள் ஊடகங்களுக்கு இந்திய அரசாங்கம் தடையும் விதித்திருந்தாங்க. அந்த நடவடிக்கையின் முதல் கட்டமாதான் சோயப் அக்தர், பசுத் அலி இந்த மாதிரியான முன்னாள் cricket வீரர்கள் உள்ளிட்ட பாகிஸ்தானை சேர்ந்த 18 நட்சத்திர யூடியூப் சேனல்களை இந்திய அரசாங்கம் இந்தியாவில முடக்குனாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி பாகிஸ்தானோட முன்னாள் கேப்டன் ஷஹித் அஃப்ரிடி இந்திய ராணுவத்தை ரொம்பவே துச்சமா பேசியிருந்தாரு. அதாவது இந்தியாவுல பட்டாசு வெடிச்சா கூட அதுக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தான் காரணம் அப்படின்னு இந்தியர்கள் குறை சொல்லுவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோட 8 லட்சம் பேர் கொண்ட ராணுவம் இருந்தும் சுற்றுலா பயணிகள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டதா அஃப்ரிடி சொல்லியிருக்காரு. அப்படியானா இந்திய ராணுவம் பயனற்றதா இருப்பதாகவும் அவரு கொச்சைப்படுத்தி பேசியிருந்தாரு. அது போக இந்தியாவுல பிரச்சனைகள் ஏற்பட்டா உடனே அதுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் பாலிவுட் நாடகத்தை அரங்கேற்றுவதாகவும் அஃப்ரிடி பேசியிருந்தாரு. இறுதியா பாகிஸ்தானை விமர்சனம் பண்றவங்க ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் அஃப்ரிடியோட யூடியூப் சேனலையும் இந்திய அரசாங்கம் முடுக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா ஏராளமான மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில இருந்துதான் ஷஹித் அஃப்ரிடி, ஷோயப் அக்தர் போன்ற பாகிஸ்தான் வீரர்களோட ஹிந்தி யூடியூப் சேனல்களுக்கு ஏராளமான பார்வையாளர்கள் கிடைக்கிறாங்க. தற்போது அதையும் முடக்கிட்டதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமளவு வருமானம் பறிபோக வாய்ப்பு இருக்கு. இது போக பாபர் அசாம், ஷாஹித் அஃப்ரிடி, ஒலிம்பிக்ஸ் தங்கம் வென்ற நதீம் போன்ற பாகிஸ்தானை சேர்ந்த நட்சத்திர விளையாட்டு வீரர்களோட இன்ஸ்டாகிராம் பக்கங்களையும் இந்திய அரசு முடக்கி இருந்தாங்க. பாகிஸ்தானோட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாதான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு இந்தியாவும் பதிலடி தாக்குதல் கொடுத்தாங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வந்துட்டு இருக்கு. இந்திய ராணுவத்தை குறைச்சு மதிப்பிட்ட பாகிஸ்தான் cricket வீரர்கள், அப்புறம் பாகிஸ்தான் பொலிட்டீஷியன் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியாவே இது கருதப்படுது. நன்றி, வணக்கம்.